உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. எப்படி இருக்கீங்க? யார் யார் வந்திருக்கிறீங்க? மாஷா அல்லாஹ். முஹம்மது ஷரீஃப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா, அலீம் ஹபீப், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. ஆதம் ரிஷாத், ஆசிம் ரிஃபாத், தாஜ், அனசியா, ஜுஹைனா, ஜாஹியா, ஜஃப்னா, ஜாசியா, பாரக்கல்லாஹ், மாஷா அல்லாஹ். முஹம்மத் welcome, பாரக்கல்லாஹ். எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ். எங்கள் உமாமா மதரசா போயிட்டாங்களா? பாரக்கல்லாஹ். அடுத்தது ஓகே, இன்னைக்கு நாம அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களில் அல் அஸ்மா உல் ஹுஸ்னால ரெண்டு பெயர்கள் படிக்க போகிறோம். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு ரெண்டு பெயர்களை சொல்கிறாங்க. அல் ஹக் அல் முபீன். அல் ஹக் அப்படின்னு சொன்னால் உண்மையான இறைவன் அப்படின்னு அர்த்தம். அல் முபீன் என்று சொன்னால் தெளிவுபடுத்தக்கூடியவன், தெளிவாக்கக்கூடியவன், தெளிவாக அல்லாஹு தஆலா ஆக்கி விடுகிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல் ஹக் அல் முபீன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய இந்த மிக அழகான அல் அஸ்மாஉல் ஹுஸ்னாவை பற்றி நம்முடைய ஷேக் என்ன எழுதுறாங்க படிப்போம். அல் ஹக் என்ற பெயர் குர்ஆனில் பத்து வசனங்களில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல அல் ஹக்குங்கிற அவனுடைய பெயர் பத்து ஆயத்துகளில் அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். அவற்றுள் சில ஃபதாலிகுமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக் ஃபமாதா பஅதல் ஹக்கி இல்ல ضلال ஃபஅன்னா துஸ்ரஃபூன். எனவே அல்லாஹுதான் உண்மையான இறைவன். அல்லாஹு தஆலா அவன் தான் படைத்தவன், வளர்ப்பவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன், அத்தனையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான், எல்லாத்தையும் நிர்வாகம் செய்யக்கூடியவன். அல்லாஹுடைய ஆதாரம் அல்லாஹ் தான் உண்மையான இறைவனுக்கு ஆதாரம். அல்லாஹு தஆலா பல விஷயங்கள்ல வச்சிருக்கிறான். அப்போ அதனால ஃபதாலிகுமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக், ஆகவே அல்லாஹு தான் உண்மையான உங்களின் இறைவன். நேர்வழிக்கு பிறகு வழிகேட்டை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? இந்த விஷயத்தை ஒருத்தர் அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அவனையே வணங்காம இருந்தா அது வழிகேடு. வழிகேடுனா மிஸ்கைடன்ஸ், ஓகே, தப்பான பாதை. ஒருத்தர் இவ்வளவு தெளிவான் ஹக் அல்லாஹ் தான் ஹக்குங்கிற உண்மையை தெரியப்படுத்திய பிறகும் அவருக்கு தெரிந்த பிறகும் இந்த நேர்வழிக்கு பிறகு வேறு ஒன்றை அல்லாஹுவே அல்லாத எதையாவது வணங்குறாரு அப்படின்னா அது வழிகேட்டை தவிர வேறு என்ன? அது நிச்சயமும் மிஸ்கைடன்ஸ் தான். நீங்கள் எங்கே திருப்பப்படுகிறீர்கள்? அல்லாஹ் அல்லாத வேறு யார் யாரையோ எதை எதையெல்லாம் பிரார்த்தனை செய்து துவா கேட்டு அதையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறீங்களே, இப்படி நீங்கள் மாறி வேறு டைரக்ஷனில் வந்து அல்லாஹ் அல்லாத எதையோ வணங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் கேள்வி எழுப்புறான். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல தன்னை அல் ஹக்குன்னு சொல்லியிருக்கான். எப்படி? ஃபதாலிக்குமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக், இவன்தான் அல்லாஹ் உங்களின் உண்மையான இறைவன், அல் ஹக்குன்னு சொல்றான். இது சூரா யூனுஸ் பத்தாவது சூராவுடைய முப்பத்தி ரெண்டாவது ஆயா. இன்னொரு ஆயத், ஃபதஆலல்லாஹுல் மலிகுல் ஹக் லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன். உண்மையான அரசன், உண்மையான இறைவனாகிய அரசன். ஓகே, உண்மையானவன் அர்த்தம். அதாவது அல் ஹக் அப்படின்னா உண்மையானவன், பொய்யில்ல, உண்மையாக இருக்கிறான். கண்ணுக்கு பார்க்கல, நம்ம நமக்கு தெரியல அப்படிங்கிறக்கா அல்லாஹ் இல்லைன்னு இல்லை, அல்லாஹ்வுடைய பெயரே அல் ஹக், உண்மையானவன் அர்த்தம். அப்போ உண்மையான இறைவனாகிய அரசன் என்ன? அல் மலிக்குல் ஹக், அல் மலிக்குன்னு அரசன். ஓகே, அப்போ அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவன் யார், எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? ஃபதஆலல்லாஹ், அவன் மிக உயர்ந்தவனாக, எல்லா படைப்புகளை விட்டு மிக உயர்ந்தவனாக இருக்கிறான். அவனை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் வேறு யாருமே இல்லை. அவன் மகத்தான அரிசின் அதிபதியாக இருக்கின்றான். அல்லாஹ் படைச்சிருக்கிற அரிசி மிகப்பெரியது, அல் அர்ஷ், அதனுடைய அதிபதி, அதாவது அதனுடைய ராஜா அவன்தான் அல்லாஹ். அவன் அல் கரீமாக இருக்கிறான், மிகப்பெரிய கொடையாளன், கண்ணியமானவனாக இருக்கிறான். இது சூரா அல் முஃமினூன் இருபத்தி மூணாவது சூறாவுடைய நூற்றி பதினாறாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரெண்டு ஆயத்துக்களை மட்டும் இங்கே நம்முடைய ஷேக் அல் ஹக்குங்கிற அவனுடைய பெயருக்கு ஆதாரமாக கொடுக்குறாங்க. அடுத்தது அல் முபீன் என்ற பெயர் ஒரே ஓர் இடத்தில் மட்டுமே வந்துள்ளது. முழு குர்ஆனிலே அல்லாஹ் தாலா அல் முபீன் அப்படிங்கிற பெயரை தனக்கு ஒரு இடத்துல மட்டும்தான், ஒரு ஆயத்துல தான் சொல்லியிருக்கிறான். அதுவும் அல் ஹக்கு என்ற பெயரோடு சேர்ந்தே வந்துள்ளது. அல்லாஹ் தாலா அல் முபீன்கிற பெயரை சொல்ற இடத்துல அல் ஹக்குங்கிற பேரும் சேர்ந்திருக்கு, ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்கிறான். யௌமஇதி யுவஃபி யுவஃபி யுவஃபிஹிமுல்லாஹு தீனஹுமுல் ஹக் ஃபயஅலமூன அன்னல்லாஹ ஹுவல் ஹக்குல் முபீன். அந்நாளில், அந்நாள் அப்படின்னு சொன்னா மறுமை நாள், யௌமுல் கியாமா, மறுமை நாளில் அவர்களுக்குரிய கூலியை அல்லாஹ் நிறைவாக வழங்கிடுவான். யார் அல்லாஹ்வையே வணங்கினாங்களோ, யார் அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்தாங்களோ, அல்லாஹ் சொல்கிறபடி நடந்தாங்களோ, இஸ்லாமை ஃபாலோ பண்ணாங்களோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடந்தாங்களோ, அவங்களுக்குரிய கூலி என்ன? சொர்க்கம். அதை வந்து முழுமையாக அல்லாஹ் கொடுப்பான்.
அல்லாஹுவே உண்மையாளன், அவன்தான் அல் ஹக், அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ் தான் உண்மையானவன், அவன் தான் அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியவன். இந்த தெளிவுபடுத்தக்கூடியவன், அதாவது தெளிவாக கிளாரிட்டியாக ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவன், தெளிவுபடுத்தக்கூடிய அந்த பண்பு அல்லாஹ்வோட இருக்குங்கிறது தான் அல் முபீன் அப்படிங்கிற பெயருடைய அர்த்தம். அப்போ அல் முபீனாக அல்லாஹ் இருக்கிறான், அல் ஹக்காக அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத மக்கள் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தில் சொல்கிறான். அப்போ இது சூரா அந்நூர் இருபத்தி நான்காவது சூறாவுடைய இருபத்தி ஐந்தாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அவன் ஒருவன் என்பதை தெளிவுபடுத்தி விட்டான். சரி, அல் முபீன்னா அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான்னா என்ன? முதல்ல அல்லாஹ் ஒருவன் தாங்கிறது தெளிவு, அதில் குழப்பமே நமக்கு இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே சொல்லுங்கள் அல்லாஹ் அவன் ஒருவன் தான். இப்போ அல் அஹத் அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவன் தான் அர்த்தம். அப்போ அல்லாஹ் தான் ஒருத்தன் தான் இறைவன்கிறதும் தான் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறான். அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை அப்படிங்கிறனால நமக்கு குழப்பமே இல்லை. அல்லாஹ்வுக்கு இணையாக வேறு யாராவது இருப்பாங்களா? இருக்க முடியாது அப்படின்னு நம்ம தெளிவாக இருக்கணும். இன்னைக்கு அல்லாஹ் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறான். அல்லாஹ் அல் முபீன்கிறத நம்ம நம்புகிறோம். ஆகவே நாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்க மாட்டோம். அல் ஹக்கு என்றால் அவனே உண்மையானவன், அதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. அல் ஹக்குனா உண்மையானவன், அதில் சந்தேகம் இல்லை. அவனது இயல்பில், பண்புகளில், பெயர்களில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் அல் ஹக்கு அவனுடைய இயல்பாக அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறானோ, அவனுடைய தன்மையாக பண்புகள், சிஃபாத், அதை பற்றி என்ன சொல்லியிருக்கானோ, அவனுடைய பெயர்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறானோ அவனுக்கு அதில் எதிலுமே சந்தேகமே இல்லை. அல் ஹக் உண்மை, உண்மை, உண்மை. அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன். அதனால நமக்கு ஒரு குழப்பம் இல்லை யாரை வணங்கணும் அப்படிங்கிறது. யாரை? நம்மை படைத்த, அனைத்தையும் படைத்த ஒரே இறைவனாகிய உண்மையான இறைவனாகிய அல்லாஹ்வைத்தான் வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகமே இல்லை. அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் உண்மையானவன். அவனது பண்புகளும் பெயர்களும் உண்மையானவை. அவனது செயல்களும் வார்த்தைகளும் உண்மையானவை. அல்லாஹ்வுடைய பண்புகள் மட்டும் உண்மையானது இல்லை, அவனுடைய செயல்கள் கூட உண்மையாகத்தான் இருக்கும். பொய்யே அல்லாஹ் செய்ய மாட்டான். அவனுடைய வார்த்தைகள் குர்ஆனை இறக்கியிருக்கிறான். அதுக்கு முன்னாடி நிறைய வேதங்களை இறக்கினான், நமக்கு தெரியும். தௌராத், இன்ஜீல், ஜபூர் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்தந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் இறக்கிய வார்த்தைகள் இருக்குது இல்லை வேதம், அதுவும் உண்மையானது. அல்லாஹ் இறக்கி இருக்கிற குர்ஆனும் உண்மையானது. அவன் பேசுவது உண்மையானது. அவனது பண்பு உண்மையானது. அது மட்டும் இல்லை, அவன் என்னென்ன செய்கிறானோ அது அந்த செயல்கள் அவன் தான் செய்கிறான், அது உண்மையானது.
அவனது மார்க்கமும் சட்டமும் உண்மையானவை. அல்லாஹ் அல் ஹக் உண்மையானவன்னா அவன் கொடுத்திருக்கிற தீன், தீனுல் இஸ்லாம், இது உண்மையான தீன். ஏன்னா அவன் கொடுத்திருக்கிறான் இல்லையா, அவன் தான் இந்த தீனுல் இஸ்லாமை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறான், நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். நம்ம தீனுல் இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கமான இதைத்தான் பின்பற்றணும் அப்படின்னு. அப்போ அவனுடைய சட்டங்கள், அந்த குர்ஆன்ல இஸ்லாம்ல நமக்கு கொடுத்திருக்கிற சட்டங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே உண்மையானவை. இதுல எது எந்த பொய்யுமே இல்லை, இதுல எந்த பிரச்சனைகளும் இல்லை. அல்லாஹ் சொல்றது உண்மையானது. அவனது வாக்குறுதி, அவனது சந்திப்பு உண்மையானது. அதாவது உண்மையானவன் அல் ஹக்குன்னு அல்லாஹ் நம்புறோன்னா அல்லாஹ் நம்ம கொடுத்துருக்கிற ப்ராமிஸ் எவ்வளோ குர்ஆன்ல வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். நாம் நல்லபடி சாலிகான ஈமான் கொண்டு தௌஹீதில் உறுதியாக இருந்து சாலிகான அமல்களை செய்தால் அல்லாஹ் சொர்க்கம் கொடுக்கறதா உன் வாக்குறுதி கொடுத்துருக்கான், ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். அது உண்மை. நம்ம இந்த உலகத்தில் நம்ம அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி தௌஹீதையும் சுன்னாவை பற்றி பிடிச்சு உண்மையாக இருந்தால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நமக்கு ஆட்சியை கூட கொடுக்கறதா வாக்குறுதி கொடுக்குறான். ஆட்சி அதிகாரம், அத்தாரிட்டி, பவர். அப்போ முஸ்லீம்களுக்கு இந்த அத்தாரிட்டி பவரை உண்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் உண்மையானவனாகிய அவன் நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். நம்முடைய எதிரிகள் நம்மை நம்மை ஒன்றுமே பண்ண முடியாத வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். நாம் உண்மையாக இருந்தா, நம்ம அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருந்தா, இந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மை, ப்ராமிஸ் உண்மை. நம்ம அல்லாஹ் சொல்கிறபடி நடந்தோம்னா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்கு பலிக்கும். அல்லாஹ் சொல்கிறத அல்லாவே செய்வான். அல்லாஹ் பொய்யை சொல்ல மாட்டான், அல்லாஹ் நடத்தி காட்டுவான். புரியுதா? அவனது சந்திப்பு உண்மையானது. இப்போ நாம கண்ணால் அல்லாஹ்வை பார்க்கல, ஆனால் நம்ம அல்லாஹ்வை சந்திப்போம், மீட் பண்ணுவோம், அல்லாஹ்வோட பேசுவோம். யார் அல்லாஹு தஆலாவையே வணங்கினாங்களோ அவங்க சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பார்க்கத்தான் போகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவோம், அவனுக்கு தான் கட்டுப்படுவோம், அவனுடைய நபியை பின்பற்றுவோம், அவனுடைய நபியை பின்பற்றி சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருப்போம். அப்படிங்கிற உண்மையான நம்பிக்கையோடு நாம் நடந்து கொள்ளணும். நபி அவர்கள் இரவு தொழுகையை இந்த வார்த்தைகளை கொண்டே தொடங்குவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தொழுவாங்கல்ல, நைட்டில் தஹஜ்ஜுத், கியாமுல் லைல், எப்படி வேணாலும் அந்த பேர் சொல்லலாம். ராத்திரியில் எழுந்து தொழுவாங்க. அப்போது இந்த மாதிரி தொழுகும்போது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகை எப்படி ஆரம்பிப்பாங்க, அந்த தொழுகையில் அவங்க என்ன ஓதுவாங்க, அந்த ஆரம்பிக்கிற வார்த்தை என்ன அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க. அதை கவனிப்போம். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம மினல் லைலி யதஹஜ்ஜது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தொழுவதற்காக, தொழுகைக்காக எழுந்தால் இப்படி ஓதுவார்கள். என்ன தெரியுமா? கால அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, அல்லாஹ்வே உனக்குத்தான் எல்லா புகழும் உரியது. அன்த கையிமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, நீதான் அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியையும் அவற்றுக்கிடையே உள்ள அனைத்தையும் நிர்வகிப்பவனாக இருக்கின்றாய். அல்லாஹ் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்றான், அவனுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கிறான். அந்த கையும், அதாவது அல்லாஹு தாலாவை அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அல் கையூம்னு சொல்றாங்க. அந்த கையுமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, வானங்களையும் அல்லாஹ் தான் நிர்வாகம் செய்கிறான், பூமியையும் நிர்வாகம் செய்கிறான், வானங்களுக்கு பூமிக்கு நடுவில் இருக்கிற அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறான். வலக்கல் ஹம்து லக முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, அல்லாஹ்வே உனக்குத்தான் எல்லா புகழும் எல்லா நன்றிகளும் உன்னுடைய கையில்தான், உன்னுடைய ஆற்றல் தான், நீதான் வானங்கள் பூமியையும் அதற்கு இடையில் உள்ளதை ஆட்சி செய்யக்கூடியவன். லக்கல் முல்கு, எல்லா அதிகாரமும் உனக்குத்தான் இருக்கின்றது. வலக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, அல்லாஹ்வே உனக்குத்தான் எல்லா புகழும் நன்றியும் உரியது. வானங்களுக்கும் பூமிக்கும், இந்த வானங்கள் பூமிக்கு இடையே உள்ள அனைத்துக்கும் நீதான் ஒளியாக இருக்கின்றாய், நீதான் நூறாக இருக்கின்றாய். வலக்கல் ஹம்து, உனக்குத்தான் எல்லா புகழும். அந்த மலிக்கு சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் நீதான் வானங்கள் பூமியின் ராஜாவாக இருக்கிறாய், பேரரசனாக இருக்கின்றாய். வலக்கல் ஹம்து, அல்லாஹ்வே உனக்குத்தான் எல்லா புகழும் உரியது. அந்தல் ஹக்கு, நீதான் அல் ஹக், நீதான் உண்மையான இறைவன். வ வஅதுகல் ஹக், இன்னும் உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. நீ கொடுத்த வஅதா, வஅதான வாக்குறுதி, ப்ராமிஸ். அல்லாஹ் நீ என்ன ப்ராமிஸ்ல எங்களுக்கு கொடுத்துருக்கிற அது எல்லாம் உண்மையானது. அல் ஹக் வ வஅதுகல் ஹக் வ லிகாஉக ஹக்குன், அல்லாஹ்வே உன்னை சந்திப்பது உண்மையானது. லிகானா சந்திக்கிறது, மீட் பண்றது. அல்லாஹ் நீ அல் ஹக், நீ உண்மையானவன், உன்னை சந்திப்பது உண்மையானது. வ கவுலுக ஹக்குன், அல்லாஹ் உன்னுடைய வார்த்தைகள் உண்மையானது. பாருங்க சுப்ஹானல்லாஹ் எப்படி இருக்குது. வல் ஜன்னத்து ஹக்குன், அல்லாஹ் நீ படைத்த சொர்க்கம், சொர்க்கம் உண்மையானது. வன் நாரு ஹக்குன், அல்லாஹ் நரகம் உண்மையானது. வன் நபியூன ஹக்குன், அல்லாஹ்வே நீ அனுப்பிய நபிமார்கள் உண்மையானவர்கள், நீ உண்மையாகவே நபிமார்களை அனுப்பினாய் எங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. வ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குன், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக், அவர்கள் உண்மையானவர்கள். வஸ்ஸாஅத்து ஹக்குன், அல்லாஹ்வின் மறுமையின் அந்த நேரம் யௌமுல் கியாமா, அல் ஆஹிரா, கடைசி நாள், இந்த வானங்கள் உண்மை அல்லாஹ் அழிக்க போகிற அந்த மறுமை நாள், அது உண்மையானது. அல்லாஹும்ம லக அஸ்லம்து, அல்லாஹ்வே உனக்கு நான் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து விட்டேன். வபிக ஆமன்து, அல்லாஹ்வே உன்னை கொண்டு நான் ஈமான் கொண்டு விட்டேன், உன்னை கொண்டு நான் நம்பிக்கை கொள்கிறேன். வ அலைக தவக்கல்து, அல்லாஹ்வே உன் மீதுதான் நான் நம்பிக்கை வைக்கிறேன், உன்னையே சார்ந்திருக்கிறேன், உன் மீதுதான் பொறுப்பு சாட்டுகிறேன், உன் மீதுதான் தவக்குல் வைக்கிறேன். வ இலைக அனபுத்து, அல்லாஹ்வே உன்னிடம்தான் நான் திரும்புகிறேன், உன்னிடமே நான் உதவியை கேட்க, பாவ மன்னிப்பு கேட்க உன்னிடம்தான் திரும்புகிறேன். வபிக ஹாசம்து, அல்லாஹ்வே உன்னை கொண்டே நான் முறையிடுகிறேன், உன்னிடம்தான் முறையிடுகிறேன், உன்னிடம் என்னுடைய தேவைகளை என்னுடைய கஷ்டங்களை அல்லாஹ்வே உன்னிடம்தான் நான் முறையிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இலைக்க ஹாக்கம்து, அல்லாஹ்வே நான் முற்படுத்திய உன்னிடமே தீர்வு வேண்டுகிறேன், உன்னிடம் தான் தீர்ப்பு கேட்கிறேன், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துக்கும் உன்னிடம் தான் சொல்யூஷன் இருக்குது, தீர்வு இருக்குது, தீர்ப்பு இருக்குது. ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, நான் எதை முற்படுத்தி செய்தேனோ எதை பிற்படுத்தி செய்தேனோ, அதாவது நான் நான் செய்த நன்மையான காரியங்கள் விஷயத்தில் அதை கொண்டு நான் செய்த முற்படுத்திவிட்ட பாவங்கள் விஷயத்தில் மன்னித்து விடு. நான் ஏதாவது பாவங்கள் செய்திருக்கிறேன், அந்த பாவங்களை எல்லாத்தையும் மன்னித்து விடு, ஏன்னா நான் முற்படுத்திட்டேன். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு. எதை நான் த தள்ளி போட்டுட்டேன் அதற்காக மன்னித்து விடு, அதாவது ஒரு நன்மையை செய்யாமல் அதை தள்ளி போட்டுட்டு அதை வீணாக்கி விட்டேன், அதிலையும் மன்னித்து விடு. வம அஸ்ரர்து வம அலன்து, அல்லாஹ்வே உன்னிடமே நான் கேட்கிறேன், நான் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், உன்னிடம் கேட்பதிலே ரகசியமாக நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், நான் வெளிப்படையாக செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். யாருக்கு தெரியாமல் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் நான் என்னை மன்னித்து விடு, நான் வெளிப்படையாக யா எல்லாரும் பார்க்கும் விதத்தில் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை நீ மன்னித்து விடு, நான் உன்னிடம் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு திரும்ப சொல்றாங்க, அன்தல் முகத்திமு, அல்லாஹ்வே நீதான் முற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றாய், நீதான் முதலாமவனாக இருக்கின்றாய். அன்தல் முகத்திமு, அதாவது நீதான் முதல், எல்லாவற்றுக்கும் மேல. அதான் அல்லாஹ்வை அல் அவ்வல்னு சொல்லுவோம்ல, அதுதான் அன்தல் முகத்திமு. வ அன்தல் மு வ அன்தல் முஅஹிரு, நீதான் கடைசியானவனாக இருக்கின்றாய், இறுதியானவனாக இருக்கின்றாய். அடுத்தது லா இலாஹ இல்ல அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் யாருமே இல்லை. அவ் லா இலாஹ கைருக, அல்லது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல், அல்லாஹ் உன்னை தவிர வேறு இறைவன் வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகையை ஆரம்பிக்கும் போது இதை ஓதுவாங்க, அல்லாஹ்வை புகழ்வாங்க. இதை இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை பல தடவை இந்த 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 துஆல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹக்னு குறிப்பிடுறாங்க. அல் ஹக்னா என்ன அர்த்தனே இந்த துஆன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஓதக்கூடியது, அதாவது இரவு தொழுகைக்காக எழுந்துட்டா எழுந்தோடனே இது ஓதுவாங்க, அப்புறம் தொழுவாங்க, ஓது செய்வாங்க, தொழுவாங்க. இது வந்து அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழக்கமாக இருந்துச்சுன்ட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுறாங்க. இதா காம மினல் லைலி யதஹஜ்ஜது, இரவிலே இரவு தொழுகைக்காக எழுந்தால் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவாங்க அப்படின்ட்டு. இது புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக வந்திருக்குது. அவனே இணைகளோ துணைகளோ அற்ற வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் என்பதற்கு தன் வேதத்தில் ஏராளமான ஆதாரங்களையும் சான்றுகளையும் தெளிவுபடுத்தியுள்ளான். அல் முபீன் அல்லாஹ்வை சொல்றவே தெளிவுபடுத்தக்கூடியவன். அப்போ அப்படின்னா என்ன? அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், அவனுக்கு எந்த இணையும் இல்லை துணையும் இல்லை அப்படிங்கிறத அதுல அவன்தான் உண்மையான வணக்கத்திற்குரிய இறைவன்கிறத அல்லாஹ் தெளிவாக்கியிருக்கிறான். தன்னுடைய வேதத்துல ஏராளமான ஆதாரங்கள், ப்ரூஃப்ஸ் நிறைய கொடுத்துருக்கிறான். எந்த வேதத்தில்? அல்லாஹ்வுடைய வேதம், நாம் ஓதிக்கிட்டு இருக்கிற வேதம் அல் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நிறைய அதற்கான ஆதாரங்களை சான்றுகளை தெளிவுபடுத்தியிருக்கிறான். அவனை தவிர மற்றவர்களை வணங்குவது முழுக்க முழுக்க வழிகேடு. யார் ஒருத்தர் அவனை தவிர மற்றவர்களை வணங்குறாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு அவன் முழுக்க முழுக்க வழிகேடு தான், அதாவது மிஸ்கைடன்ஸ் தான் அப்படின்னு அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறான். பாருங்க, ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், ஹுவல் ஹக் வ அன்னமா யதுஊன மின் தூனிஹி ஹுவல் பாத்தில். அல்லாஹ்வை விட்டு விட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைத்து அவர்கள் அழைத்து பிரார்த்தனை செய்கின்றவை யாவும் என்னென்ன வணங்குறாங்களோ மக்கள், அது எல்லாம் பொய்யானவை. பாத்தில், பாத்தில்னா பொய்யானதுன்னு அர்த்தம் என்பதற்கு என்பதே இதற்கு காரணமாகும். வ அன்னல்லாஹ ஹுவல் அலியுல் கபீர், நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவனாக, அல் அலி மிக உயர்ந்தவனாக இருக்கிறான், அல் கபீர் மிக பெரியவனாக இருக்கின்ற அல்லாஹ்வுடைய பெயர்கள் இது. அல் அலி அல் கபீர் அப்படிங்கிற ரெண்டு பெயர்களை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். இது சூரா அல் ஹஜ் இருபத்தி ரெண்டாவது சூறாவுடைய அறுபத்தி ரெண்டாவது ஆயத். ஓகே, அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆயத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அல் ஹக்குங்கிறதையும் அவனை தவிர யாரையெல்லாம் எதையெல்லாம் மக்கள் வணங்குறான் அது எல்லாமே பாத்தில் பொய்யானவை அப்படிங்கிறதும் அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவன் மிகப்பெரியவன்கிறதையும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறான். அப்போ இந்த ரெண்டு பெயர்கள் அல் ஹக் அல் முபீன் உண்மையான இறைவன், தெளிவுபடுத்தக்கூடியவன் அப்படிங்கிற ரெண்டு பெயர்களுக்கு நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம். அல்லாஹ்வுடைய இந்த பண்புகள் உண்டுங்கிறத நம்பிக்கை கொள்கிறோம். அல் ஹக்குனா அல்லாஹ் தாலா உண்மையானவன், அவன் தான் உண்மையை பேசக்கூடியவன், வாக்குறுதியில் உண்மையானவன், அவனை சந்திப்பது உண்மை, அவன் படைத்தது உண்மை, அவன் தான் வணக்கத்திற்குரியவன்கிறதுல உண்மை, அனைத்திலும் அவன் உண்மையானவன். அவன் வேதம் இறக்கியது உண்மை, வேதத்தில் அவன் இறக்கியிருக்கிற வார்த்தைகள் உண்மை, அதில் கருத்துக்கள் உண்மை, எல்லாமே உண்மை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவன் தான் வணக்க வணங்குவதற்கு தகுதியானவன்கிறதுல உண்மையானவன். மற்றது எந்த ஒன்றும் உண்மையான தகுதி இல்லாதது, அத்தனையும் பொய்யானது, கற்பனையானது. அது மட்டும் இல்லை, இதை எல்லாத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி, ஆகவே தான் அல் முபீன், அந்த அல்லாஹ்வுடைய பண்புகள் அல் முபீன்கிற பண்பு அல்லாஹ் ஆதாரங்களை கொடுத்து தெளிவுபடுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம இந்த ரெண்டு பெயரில் படித்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மூன்று பெயர்கள் அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததிர், இந்த பெயர்களை படிக்க போகிறோம். இந்த மூன்று பெயர்கள் ஒரே அர்த்தம் தான், பேராற்றல் நிறைந்தவன், மிகப்பெரிய சக்தி நிறைந்தவன். அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததீர். இன்ஷா அல்லாஹ் அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு இந்த மூன்று பெயர்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம். பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா. காஜா மஹீதீன், அப்துல் ஆதில், அப்துல் அஹத், பாரக்கல்லா. தைசீரா எப்படி இருக்கீங்க? என்ன ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் பேரை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம், பாரக்கல்லா ஃபீக்கும். முஹம்மது ஆத்திப், முஹம்மது அனஸ், பாரக்கல்லா ஃபீக்கும், welcome. Yasar Arafat எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா, நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ். சுகைரா, இஹ்திஃபா, சஃபியா, சமீஹா அண்ட் ஹர் மாம், ரஹ்மானியா, பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். ஓகே, let's meet tomorrow இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு சந்திப்போம். பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் நாடினா. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.